விநாயக பெருமானை வழிபடாமல் பாற்கடலை தன்னுடைய தும்பிக்கை எடுத்து போட்டு பெருமாளே என்ன பண்ணுறார், அதை ஒன்றா சேர்த்து ஒரு விநாயகருக்கு வடிவம் கொண்டு வர்றார். நம்முடைய சுவாமி மலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வெண்ணுரை விநாயகர் அப்படிங்கிற திருப்பெயரில் அழைக்கப்படுறார். இந்த விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான், அந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய ஆலகால விஷத்தை எடுக்க போன நந்தியம்பெருமான், அதனால தான் எல்லா திருக்கோயில்கள்லையும் காப்பரிசியை ரொம்ப வந்து சிறந்த ஒரு பொருளாக வழிபாட்டில் வச்சிருக்கிறாங்க. சுவாமியே அதை வந்து என்ன பண்ணுறார், விழுங்கிறார். திருநீலகண்டர் அப்படின்னு சுவாமியினுடைய பெயர். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன்னு சொல்லுவாங்க. அப்படி திருநீலகண்டம்ங்கிற வார்த்தையே சத்தியமான வார்த்தை. சற்றே விலகிரு அப்படின்னு கொஞ்சம் சத்தமாக சொல்றார் சுவாமி. சுவாமியை சத்தம் போட்டதுனால அங்கு சுவாமிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய நான்கு நந்திகளும் திசைக்கு ஒரு நந்தியாக வந்து விலகி இருக்கு. இன்றும் உலகிலேயே மிகப்பெரிய நந்தி என்று சொல்லக்கூடிய ஒரே நந்தி நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியனுடைய வணக்கம். இன்னைக்கு பிரதோஷத்தை பற்றின சிறு குறிப்புகளை பார்க்கலாம். பொதுவாக எல்லா சிவாலயங்கள்லையும் பிரதோஷங்கள் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இந்த பிரதோஷம் அப்படிங்கிற பூஜை எப்படி வந்தது அப்படிங்கிற அடிப்படை வரலாறு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை பார்க்கலாம். நம்முடைய தேவர்களும் அசுரர்களும் நீண்ட நாள் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய விஷ்ணு பகவான்கிட்ட கேட்குறாங்க. விஷ்ணு பகவானுடைய ஆலோசனைப்படி பாற்கடல் அதை கடைஞ்சா அமுதம் கிடைக்கும், அந்த அமுதத்தை உண்டா சாகா வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா அவங்க சேர்ந்தாதான் அவ்வளோ பெரிய கடலை வந்து கடைய முடியும் அப்படிங்கிறதுனால மந்திரமலை அப்படிங்கிறத மத்தா கொண்டு வாசுகி அப்படிங்கிற நாகத்தை கயிறாக கொண்டு பாற்கடலை கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடைய ஆரம்பிக்கும் பொழுது அந்த மலை நிற்கணும் இல்லையா, அச்சா நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக கூர்மாவதாரம் எடுத்து ஆமையாக நம்முடைய பெருமாள் வந்து வடிவம் தாங்கி அந்த மந்திரமலையை தாங்கி பிடிக்கிறார். இப்போ ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, விநாயக பெருமானை வழிபடாமல் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் அந்த காரியம் நிறைவாகாது. அந்த நிலையில் விநாயக பெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, பாற்கடலை தன்னுடைய தும்பிக்கை எடுத்து போட்டு ஒரு சொட்டு பால் இல்லாமல் எல்லா பாலையும் குடிச்சிடுறார். அப்போது இந்த நிலையை உணர்ந்த பெருமாளே என்ன பண்ணுறார், அந்த பாற்கடலில் அங்கங்கே தங்கி இருக்கக்கூடிய அந்த நுரைகள் இருக்கு இல்லையா, பால் நுரை, அதை ஒன்றா சேர்த்து ஒரு விநாயகருக்கு வடிவம் கொண்டு வர்றார். அதை தேவர்களும் பெருமாளும் இணைஞ்சு அந்த விநாயகரை வழிபடுறாங்க. இன்றைக்கும் அந்த விநாயகர் வந்து நம்முடைய சுவாமி மலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வெண்ணுரை விநாயகர் அப்படிங்கிற திருப்பேரில் அழைக்கப்படுறார். அந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு தான் சுவாமி மலைக்கே உள்ளே போகணும். கும்பகோணத்திலிருந்து நம்ம தஞ்சாவூர் போகிற பாதையில் சுவாமிமலை ஆர்ச்சு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கோயில். அந்த கோயிலில் வெண்ணுரை விநாயகர் இருக்கார். இன்னொரு செய்தி என்னென்னா, நம்முடைய கட்டடக் கலைஞர்கள்லாம் வந்து சிற்பசாஸ்திரத்தில் உள்ளவங்கெல்லாம் திருவீழிமிழலை அப்படிங்கிற திருத்தலத்தில் ஒரு வவ்வாநெத்தி மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்தை மாதிரி செய்ய முடியாது, தஞ்சை பெரிய கோயில் மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவதாக இந்த விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கல்லில் கல்லிலான பலகணி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் பலகணி அப்படின்னா நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, ஜன்னல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பெயர். அந்த கல்லிலான பலகணி அதை யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு அவ்வளோ கலைத்திறனோட அந்த அமைப்பில் அங்கே விநாயகர் இருக்கார். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். அப்பேற்பட்ட அற்புதமான அந்த விநாயகர். அந்த விநாயகர் அந்த விநாயகரை வழிபட்ட உடனே திருப்பி பால் பெருகுது. பால் பெருகின உடனே மறுபடியும் வந்து என்ன பண்ணுறாங்க, கடைய ஆரம்பிக்கிறாங்க. கடைய ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு பொருளாக உள்ளேருந்து வெளியில் வருது. அதிலிருந்து வந்தது தான் ஐராவதம். கடைசி பொருளாக நம்முடைய அமுதம் கிடைக்குது. அந்த அமுதம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி தான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்ன அப்படின்னா, அசுரர்கள் அறுபத்தி ஆறு கோடி பேர், தேவர்கள் முப்பத்தி மூன்று கோடி பேர். இவங்க எல்லாம் அந்த வாசுகிங்கிற பாம்பை மந்திரமலையில் போட்டு இறுக்கி போட்டு கடையும் பொழுது அந்த இறுக்கம் தாங்க முடியாமல் வாசுகிங்கிற பாம்பு ஆலம்ங்கிற ஒரு விஷத்தை வந்து கக்குது. அந்த ஆலம்ங்கிற ஒரு விஷமும் இந்த பாற்கடலில் ஏற்பட்ட வேதியியல் மாற்றத்தால் காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷமும் ஒன்றா கலந்து ஆலகால விஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. என்னன்னா, இந்த விஷ வாடை பட்ட உடனே உயிர் பிரிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆளாளுக்கு ஓடுறாங்க. இந்த இதை அப்படியே விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, ஓடுறாங்க. நேர கைலாயத்துக்கு வராங்க. ஏன்னா இந்த யோசனை சொன்னதே வந்து மகாவிஷ்ணு தான். அவரே கீழே வந்து ஆமையாக மாட்டிக்கிட்டு இருக்கார். அதனால அவரை எப்படியும் அவரையும் விடுவிக்கணும், மற்றதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக நேராக வந்து பரமேஸ்வரனை பார்க்குறாங்க. சுவாமி என்ன பண்ணுறாருன்னா நந்தியம்பெருமானை அனுப்புகிறார். நந்தியம்பெருமான் அந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய ஆலகால விஷத்தை எடுக்க போன நந்தியம்பெருமான் மயங்கி மூர்ஜையாகி அந்த இடத்துல விழுந்துடுறார். மூர்ஜையாகி விழுந்த நந்தியம்பெருமானை எழுப்புறதுக்கு தான் சுவாமி இந்த காப்பரிசி அப்படிங்கிற ஒன்றை கொடுத்து நந்தியம்பெருமான் மூர்ஜையிலிருந்து விலகி எழுமாறு அருள் செஞ்சார். அதனால தான் எல்லா திருக்கோயில்கள்லையும் காப்பரிசியை ரொம்ப வந்து சிறந்த ஒரு பொருளாக வழிபாட்டில் வச்சிருக்கிறாங்க.
நம்முடைய குழந்தைகளுக்கு காது குத்தும்போது காப்பரிசின்னு ஒன்று சொல்லுவாங்க. அரிசியில் வெல்லம் போட்டு தேங்காயெல்லாம் சில வந்து தேங்காவை வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி போடுவாங்க. சில பேர் தேங்காய் பூ போடுவாங்க. அதை மாதிரி போட்டு காப்பரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காப்பரிசியை நந்தியம்பெருமானுடைய வாயில ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு தான் தீபாராதனை பண்ணுவாங்க. முன்னொரு காலத்தில் அந்த காப்பரிசி தான் பிரதோஷத்தில் உயர்ந்த பிரசாதமாகவே இருந்துச்சு. நிறைய பிரச்சனைகள், நிறைய நோய்களை தீர்க்கும், நமக்கு உடம்புக்கு தெரியாத நுண்ணுயிர்கள்லாம் கட்டுப்படுத்தியது அப்படிங்கிறது செவி வழி செய்தி. அந்த நிலையில் இன்னைக்கு அந்த நிலை இருக்குதா அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து விட்டுட்டாங்க. நிறைய பெண்கள் வீட்டிலேயே காப்பரிசி செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ அந்த நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரிதாகி கொண்டே வருகிறது. இன்னும் பாண்டிய நாட்டிலலாம் நிறைய பெண்கள் காப்பரிசி செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மதுரை பக்கமோ திருநெல்வேலி பக்கமோ இருக்கக்கூடிய பெண்களை விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், காப்பரிசி எடுத்துகிட்டு கோயிலுக்கு வருவாங்க. அந்த நிலையில் அந்த நந்தியம்பெருமான் மயங்கி விழுந்துடுறார். அதுக்கடுத்து நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரை சுவாமி வந்து வரவழைச்சு நீ போயிட்டு அந்த விஷத்தை எடுத்துட்டு வான்னு சொல்கிறார். நம்முடைய சுந்தரர் போயிட்டு ஆலகால விஷத்தை ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு உருட்டி சங்குல கொண்டுறார். நம்முடைய சுவாமி என்ன பண்ணுறாருன்னா அதை வந்து வேற எந்த இடத்துல வச்சாலும் உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சுவாமியே அதை வந்து என்ன பண்ணுறார், விழுங்கிறார். திருநீலகண்டர் அப்படின்னு சுவாமியினுடைய பெயர். சக்தியாகிய உமையம்மை தன்னுடைய சுவாமியோட கண்டத்திலே ஆலகால விஷத்தை நிறுத்துறாங்க. இன்னைக்கும் முக்தி நிலையில நான்கு விதமான முக்தி மிக உயர்ந்த முக்தின்னு சொல்லுவாங்க. இதுல சாரூப நிலையில ஒரு முக்தி இருக்கும். பரமேஸ்வரனை மாதிரியே நிறைய ருத்ரர்கள் இருக்காங்க. அதுல அவங்க வந்து பதினோரு கோடி பேர் இருக்கிறதா நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. அந்த நிலையில நம்முடைய சுவாமி மட்டும்தான் திருநீலகண்டத்தோடு இருப்பார். அதாவது கண்டத்துல நீல நிறமா இருக்கும், அதனால திருநீலகண்டம்னு பேர். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்ல திருநீலகண்டம்ங்கிற வார்த்தையை சொல்லியே ஒரு நாயனார் முக்தி அடைஞ்சார் அப்படின்னா திருநீலகண்டம்ங்கிற வார்த்தைக்கு எவ்வளவு உயர்ந்த ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத அடியார்கள் தான் எண்ணி பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு மந்திரம் நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார். தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கம் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன்னு சொல்லுவாங்க. அந்த குயவனார் என்று சொல்லக்கூடிய அந்த அடியவருடைய திருநாமமே திருநீலகண்டர் அப்படிங்கிற திருநாமத்தால் அ- அழைக்கப்படுது. ஏன்னா அவருடைய இயற்பெயரே வெளியில தெரியல, அந்த அளவுக்கு அவர் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிட்டு இருந்திருக்கார். அப்படி திருநீலகண்டம்ங்கிற வார்த்தையே சத்தியமான வார்த்தை. அப்பேற்பட்ட உயர்ந்த அந்த நிலையில இருக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடு நம்முடைய பெருமானுக்கு ஒவ்வொரு அமாவாசையிலையும் பௌர்ணமிக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த திரையோதசி சதுர்த்தசி இணையக்கூடிய அந்த மாலை வேலைகளில் ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் தகுந்த மாதிரி சில கோயில்களில் முதல் நாள் இருக்கும், கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய கூடிய கோயில்களில் மறுநாள் இருக்கும். அந்தந்த கோயிலினுடைய ஆகம விதிப்படி இந்த பிரதோஷ வழிபாடானது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்முடைய ஆன்றோர்கள் மொத்த பிரதோஷமாக இருபது விதமான பிரதோஷத்தை சொல்கிறாங்க.
இதில் பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம் அப்படிங்கிறது. ஒரு ஒரு வருடம் முழுக்க பிரதோஷ வழிபாடு இருக்கக்கூடிய அந்த பலனை இந்த சனி பிரதோஷமானது நமக்கு அருளும் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆண்டோர்கள்லாம் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பிரதோஷ நிலையில் நந்தியம்பெருமான் நமக்கு அருள் வழங்குவார். சைவ சமயத்தினுடைய பெரும் தலைவராக இருக்கக்கூடியவர் நந்தியம்பெருமான். இரு கொம்புகளினுடைய மத்தியிலே சுவாமி ஆனந்த தாண்டவம் ஆடுறார். இந்த பிரதோஷத்தன்னைக்கு மட்டும் அடியவர்கள் சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு பிரதட்சணம் வந்து பண்ணுவாங்க. நந்தியம்பெருமான்கிட்டருந்து சண்டிகேஸ்வரர் வரைக்கும் போயிட்டு திருப்பி அங்கேருந்து நந்தியம்பெருமான்கிட்ட வந்து நந்தியம்பெருமான்கிட்டருந்து எப்பயுமே வலமாக போகக்கூடிய பக்கமாக போயிட்டு அந்த நிர்மாலிய தொட்டியை தாண்டாமல் மீண்டும் அதே அப்பிரதட்சணமாக வந்து இந்த பக்கம் சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிட்டு இதை மாதிரி மூன்று முறை போவாங்க. ஒரு சில ஆலய அமைப்புகளில் தான் இது வந்து சாத்தியப்படும் அப்படிங்கிறத அடியேன்னு சொல்லிக்கிறேன். இதை மாதிரி பிரதோஷ அமைப்பில் நந்தியம்பெருமான், பரமேஸ்வரனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் சாதாரணமானவர் அல்ல. அவருடைய அனுமதி இல்லாமல் நம்ம இறைவனை போயிட்டு தரிசிக்க முடியாது. அந்த நிலையில் நம்முடைய நந்தியம்பெருமான் ஒவ்வொரு கோயில்கள்லையும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். நந்தியம்பெருமான் நம்முடைய உயிருக்கு அடையாளமாக இருக்கிறார். ஒவ்வொரு சிவாலயங்களும், பெரிய பெரிய சிவாலயங்கள்லாம் அஞ்சு நந்திகள் இருக்கும் சுவாமிக்கு எதிர்த்த மாதிரி. இல்லை நந்தியம்பெருமானை பற்றின குறிப்புகளை இங்கே பார்க்கலாம். நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பட்டீச்சரம் அப்படிங்கிற திருத்தலத்திலிருந்து அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய பெருமானை தரிசிக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சத்தி முற்றம் அப்படிங்கிற திருத்தலத்திலிருந்து பட்டீச்சர பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக ஞானசம்பந்த பெருமான் வர்றார். அப்படி வரும்பொழுது இளவேநீர் காலம், அதாவது வெயில் காலம். அந்த வெயில் காலத்தில் ஞானசம்பந்த பெருமான் வெயிலில் நடந்து வருவாருங்கிறதுக்காக பூதகணங்களை வச்சு அனுப்பிச்சு விட்டு சுவாமி என்ன பண்ணுறாரு, முத்தினாலான பந்தலை வந்து வானத்தில் பிடிங்கன்னு சொல்கிறார். முத்து பந்தலை நம்முடைய பூதகணங்கள் வானத்தில் அப்படி தாங்கி பிடிச்சிட்டு பறந்து வராங்க. இந்த அழகை பார்க்கணுங்கிறதுக்காக பட்டீச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்க அந்த திருத்தலம், பட்டீச்சர திருத்தலத்தில் சுவாமி உள்ளிருந்து சொல்றாரு, நந்தியை விலக சொல்றார், சற்று விலகீரு அப்படின்னு நந்தியை சொல்றார். நந்தியம்பெருமானுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு சரியா காதுல விழலை. சுவாமி திருப்பி என்ன சொல்றாரு, சம்பந்தன் வரக்கூடிய அழகை நான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சற்றே விலகீரு அப்படின்னு கொஞ்சம் சத்தமாக சொல்றார் சுவாமி. சுவாமியை சத்தம் போட்டதுனால அங்கு சுவாமிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய நான்கு நந்திகளும் திசைக்கு ஒரு நந்தியா வந்து விலகி இருக்கு. சுவாமிக்கு நேராக நந்தி இல்லாத திருத்தலங்கள்ல பட்டீச்சரம் அப்படிங்கிற திருத்தலம் முதன்மையான திருத்தலம். இன்னைக்கு நம்ம போனாலும் சுவாமியை நேரடியாக பார்க்கலாம். நந்தியம்பெருமான் சுவாமிக்கு நேராக இருக்க மாட்டார், ஒரு சிறப்பு. அடுத்ததா நம்முடைய சென்னையில் திருமுல்லை வாயில் அப்படிங்கிற திருத்தலத்தில் நம்முடைய நம் தொண்டைமான் அப்படிங்கிற மன்னர் வந்து போருக்கு போகும்பொழுது கொகுடி முல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய இன முல்லை யானையினுடைய காலில் வந்து சுத்திக்குது. அப்போது மேலிருந்து அந்த தொண்டைமான் மன்னன் வந்து முல்லை செடியை வெட்டுறார். வெட்டும் பொழுது சுவாமி மேலேயே அந்த வெட்டுக்காயம் பட்டு விடுகிறது. கீழே இறங்கி பார்க்கும் பொழுது ரத்தம் வடிந்ததை பார்த்து மன்னன் வந்து கலங்கி இருக்கும் பொழுது கேட்குறாரு. சுவாமி அப்போ சொல்கிறாரு, வெட்டுப்பட்டாலும் நான் மாசில்லாதவன் தான், உன்னுடைய நீ வந்து போருக்கு போகிற, உனக்கு உதவிக்கு நந்தியம்பெருமான் வருவார், அதனால நீ போய் போருக்கு போய் ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்லி அனுப்புகிறார். நம்முடைய தொண்டைமான் சக்கரவர்த்தியும் நந்தியம்பெருமானின் துணை கொண்டு அங்கு சென்று பக்கத்து நாட்டு அரசரை வென்றுட்டு அங்கேருந்து இங்கே வராங்க. அவங்க மாயாஜால வேலைகள்லாம் ரொம்ப கை தேர்ந்தவங்க. அதனால இன்றைக்கும் திருமுல்லை வாயில்ன்ற திருத்தலத்துக்கு போனீங்கன்னா எருக்கஞ்செடி எந்த அளவுக்கு இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு எருக்கந்தூணு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு முன்னிலையில் அந்த எருக்கந்தூணை வச்சு சுவாமிக்காக ஒரு கஜப்பிரஷ்ட விமான அமைப்பில் தொண்டைமான் சக்கரவர்த்தி ஒரு திருக்கோயில் வந்து நமக்காக செஞ்சிருக்கார். இப்பையும் நந்தியம்பெருமான் தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு மட்டும் இல்லை, அடியவர்களுடைய வெற்றிக்கு நான் எப்பயுமே துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை பார்த்து இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் நம்மை நோக்கி திரும்பி இருக்கிறார். இப்படி ஒரு திருத்தலம். அடுத்து நம்முடைய காஞ்சிபுரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய செய்யாறு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு திருத்தலம், திருவோத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவார பாடல் பெற்ற தலம் அது. ஓர்த்தல் அப்படின்னா ஒரு பொருளை விளக்கி சொல்றது, ஒரு பொருளினுடைய நுட்பங்களை விளக்கி சொல்றது ஓர்த்தல் அப்படின்னு பேர். சுவாமி அம்பாளுக்கு வேதத்தினுடைய நுட்பங்களை விளக்கி சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய அந்த திருத்தலம். அதனால சுவாமிக்கு வேதபுரீஸ்வரர்னு பேர். அந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அடியவர் ஒருத்தர் பனை மரங்களெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நதியினுடைய கரையில் வந்து வைக்கிறாங்க. அந்த நதி நம்முடைய முருகப்பெருமானால் உண்டாக்கப்பட்ட நதி, சண்முகா நதின்னு பேர். அந்த நதியை வந்து அந்த நதி பிரவாகம் எடுத்து வெள்ளம் உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கரையை உயர்த்தி பனை மரங்களை வரிசையாக நடுறாரு. அந்த பனை மரங்கள் எல்லாமே ஆண் பனை மரங்களாக மாறுது. ஊரார்கள் கேலி செய்கிறார்கள். அதனால் ஞானசம்பந்த பெருமான் வரும்பொழுது அந்த அடியவர் வந்து மனம் வருந்தி கேட்கிறார். அதனால் அந்த ஆண் பனை மரங்களை தேவாரம் பாடி ஞானசம்பந்த பெருமான் குலை ஈன வச்சாரு. இன்னைக்கும் அந்த ஓத்தூருங்கிற திருத்தலத்தில் இருக்கக்கூடிய தலவிருட்சமானது ஆண் பனை மரம் இன்றளவிலும் குலை ஈனி கொண்டிருக்கிறது என்பது ஒரு அருமையான வரலாறு. அந்த நிலையில அந்த அடிக்கடி வெள்ளம் உள்ளே வந்து விடுகிறது அப்படிங்கிற காரணத்துக்காக கோயிலுக்கு பாதுகாப்பாகவும் சுவாமி அம்பாள் வேத நுட்பங்களை பேசி கொண்டிருக்கிறார்கள், ஏகாந்தமாக இருக்கிறார்கள், இதற்கு இடையூறாக எதுவும் அமைந்துவிடக்கூடாது என்கின்ற காரணத்தினாலும் நந்தியம்பெருமான் நம்மை நோக்கி அமர்ந்திருக்கிறார். இப்படி ஒரு திருத்தலம், நந்தியம்பெருமான் நம்மை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய திருத்தலம்.
இன்னும் ஒரு படி மேலே போனோம் அப்படின்னா நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதீனத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு திருத்தலம் திருவாவடுதுறை மாசிலாமணி ஈஸ்வரர் திருக்கோயில். ஞானசம்பந்த பெருமான் இடரினும் தளரினும் எனதொரு நோய் அப்படிங்கிற அற்புதமான திருப்பதிகத்தை அருளி நம்ம எல்லாரும் சைவர்கள் எல்லாரும் உலகர்கள் எல்லாரும் இந்த பதிகத்தை பாடி செல்வ வளம் மிக்க வாழ வேண்டி அற்புதமான ஒரு திருப்பதிகத்தை பாடியிருக்கார். அந்த திருப்பதிகம் பாடின திருவூர் திருவாவடுதுறை அப்படிங்கிற திருவூர். இந்த ஊரில் திருமாளிகை தேவர் அப்படிங்கிற ஒரு சித்தர் இருந்தார். அந்த சித்த ஞான புருஷர் நம்முடைய போகரினுடைய மாணாக்கர்களில் ஒருவர், தலை சிறந்த சித்தர். அவர் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் நிறைய வந்து செய்திருக்கிறார். ஒரு சிறு எடுத்துக்காட்டா, ஒரு முறை அந்த திருமாளிகை தேவரானவர் பூ பறித்து கொண்டு வந்து கொண்டு இருக்கும் பொழுது எதிர்த்த மாதிரி ஒருத்தர் இறந்த சடலத்தை தூக்கிட்டு வந்தாங்க. இறந்த சடலத்தை தூக்கிட்டு வந்ததுனால இந்த பூ எங்கே வந்து தீட்டுப்பட்டு விடுமோ அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த பூக்குடலையை ஆகாசத்தை நிறுத்தினார். பூக்குடலையை தூக்கி ஆகாயத்தில் விட்டெறிஞ்சார். பூக்குடலை ஆகாயத்தில் நின்னது. அந்த இறந்த அந்த சடலத்தை எழுந்து நடக்க செய்தார். எழுந்து நடந்து சென்று அது எங்கு தன்னுடைய இடத்திற்கு, அதாவது இடுகாட்டுக்கே சென்று விட்டது. மீண்டும் இவர் நடந்து வர குடலை வந்தது. காவேரியிலே மீண்டும் நீராடிய பிறகு அந்த குடலையை எடுத்து சுவாமிக்கு பூஜை செய்தவர். மேலும் கரூரார் என்கின்ற இவருடைய நண்பர், கருவூரார் சித்தர் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த கரூரார் சித்தருக்கு சிவ பூஜையினுடைய பிரசாத மேன்மையை உணர்த்தியவர். சிவபூஜையும் சக்தி பூஜையும் ஒன்று என்று வாதிட்ட கரூராருக்கு சிவபூஜையினுடைய மேன்மையை உணர்த்தியவர் திருமாளிகை தேவர். இப்படி பல பல அற்புதங்கள் செஞ்ச அவர் பெண்களெல்லாம் வந்து அவர்கிட்ட நிறைய ஆன்மீக செய்திகளை கேட்டு எல்லாருமே கோயில் குளம்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தாங்க. இது அந்த திருவாவடுதுறையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிடிக்கலை. பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிங்கன்பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல மன்னராக இருந்து சிற்றரசனாக இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தார் நரசிங்க மன்னர். அவர்கிட்ட போய் எல்லாரும் போய் முறையிடுறாங்க, என்னுடைய எங்களுடைய பெண்களெல்லாம் வீட்டு வேலை பார்க்கறது இல்லை, எல்லாருமே கோயில் குளம்னு அத்தனை பேரும் கோயிலே இருக்கிறாங்க, அதனால் அவரை நீங்கள் என்னன்னு கேட்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் அங்கேருந்து படை அனுப்புகிறார். இந்த சித்தருக்கு சுவாமியை தவிர வேற யாரும் வந்து உதவிக்கு இல்லை. அதனால் சுவாமியை நோக்கி உதவி கேட்கிறார். மதில்களில் இருக்கக்கூடிய எல்லா நந்திகளும் ஒன்றாக திரண்டு ஒரே நந்தியாக உருமாறி இருந்தது. அதாவது கோயிலுடைய மதில்களில் இருக்கக்கூடிய நந்தியம்ப அந்த நந்தியினுடைய சிலைகள் எல்லாமே ஒரே நந்தியாக உருவெடுத்திருந்தது. இன்றும் உலகிலேயே மிகப்பெரிய நந்தி என்று சொல்லக்கூடிய ஒரே நந்தி அந்த திருவூரில் தான் இருக்கிறது. அந்த திருத்தலம் திருஆவடுதுறை என்கின்ற திருத்தலம். அந்த திருத்தலத்துக்கு போனீங்கன்னா மிக அற்புதமாகிய பிரதோஷ அபிஷேகத்தை நம்ம பார்க்கலாம். இது ஒரு திருத்தலம். அடுத்தபடியாக பிரதோஷமே நடைபெறாத திருத்தலங்கள் அப்படின்னு ஒன்று ரெண்டு இருக்கும் இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் அவர் ஆவுடையார் கோவில் என்று இப்பொழுது அழைக்கப்படக்கூடிய திருப்பெருந்துறை அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கோயில் செஞ்சிருக்கார். அடியேன் முதலிலே சொல்லியது போல திருவீழிமிழலை அந்த திருக்கோயிலினுடைய வவானத்தி மண்டபம் போல ஒரு மண்டபம் செய்ய முடியாது. தஞ்சை பெருவுடையார் கோயிலை போல ஒரு கோயில் இனிமேல் செய்ய முடியாது. அந்த விநாயக பெருமான் வெண்ணுரை விநாயகரனுடைய பெருமானுடைய பலகணி போல ஒரு பலகணியை செய்ய முடியாது. அதே போல நம்முடைய மாணிக்கவாசகர் கட்டிய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய கொடுங்கைகளை போன்று இனிமேல் தேவன் தேவலோகத்தினுடைய சிற்பியாகிய மயனாலும் செய்ய முடியாது என்பது வாக்கு. அப்பேற்பட்ட அற்புதமான நிலையில அங்கே வந்து கொடுங்கைகள் இருக்கும். அன்பர்களே, திருப்பெருந்துறையை பற்றி இன்னும் நீங்கள் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா I Bakthi Pasi யூடியூப்லே மூன்று தொகுப்பாக இருக்குது. அதை அன்பர்கள் கண்டு கழிக்கலாம். அதெல்லாம் நம்ம இப்போ வந்து மொபைல்லே பார்க்கலாம். அப்பேற்பட்ட அற்புதமான கட்டிடக்கலை அமைப்பில் இருக்கக்கூடியது திருப்பெருந்துறை. அந்த திருப்பெருந்துறையில் நந்தியம்பெருமானே கிடையாது, அதனால் அங்கே பிரதோஷம் கிடையாது. இந்த அமைப்பில் திருச்செங்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம். திருச்செங்கோட்டுக்கு தேவாரத்தினுடைய பெயர் கொடிமாடச் செங்குன்றூர் என்று பெயர். கொடிமாடச் செங்குன்றூர் ஒரு அற்புதமாக அமைய பெற்ற ஒரு திருக்கோயில். மலையே ஒரு பாகம் அம்மையாகவும் ஒரு பாகம் அப்பனாகவும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மலையினுடைய அமைப்பை உடையது அந்த திருவூர். கொடிமாடச் செங்குன்றூரில் இருக்கக்கூடிய பெருமான் அர்த்தநாரீஸ்வர பெருமானாக இருக்கிறார். சுயம்பு மூர்த்தம். அந்த மூர்த்தத்திற்கு உச்சிகாலத்தில் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. தன்னுடைய திருவடிக்கு கீழ் சுவாமி ஒரு திருவடி சுவாமியாகவும் ஒரு திருவடி அம்பாளாகவும் அங்கு இருக்கிறது. இரண்டு திருவடிக்கு நடுவிலே ஒரு ஒரு குவளை அளவே ஒரு தீர்த்தமானது சுரந்து கொண்டிருக்கக்கூடியது. இப்படி பல பல சிறப்புகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நம்முடைய அருணகிரிநாதர் அந்த திருத்தலத்திற்கு சென்று நாலாயிரம் கண் எனக்கு படைக்காமல் விட்டுவிட்டான் இந்த பிரம்மதேவன். அப்பேற்பட்ட பிரம்மதேவன் நாலாயிரம் கண் எனக்கு படைத்திருந்தால் அதை கொண்டு உன்னை கண்டிருப்பேன், அவ்வளவு அழகு வாய்ந்தவனாக நீ திகழ்கிறாய் என்று முருகப்பெருமானை நம்முடைய அருணகிரிநாதர் போற்றுகிறார். சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று நம்முடைய அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றி வழிபடுகிறார். திருச்செங்கோட்டு வேலவர் மிக அற்புதமான திருத்தலம். அந்த திருத்தலத்திலே திருவாவடுதுறை ஆதீனத்துடைய நான்காவது குருமகா சன்னிதானமாகிய உருத்திரகோடி தேசிகர் தரிசனத்திற்கு செல்லும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் அருகில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமிக்கு அருகில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானை வந்து வழிபடும் பொழுது அந்த காலத்திலே இருந்த நாத்தீகர்கள் உள்ளே ஒரு லிங்க திருமேனியை வைத்து பாலை கொட்டுகிறீர்கள், பன்னீரை கொட்டுகிறீர்கள், ஒரு அர்த்தம் உண்டு. வெளியிலும் மாடு, ஆடு, மயில் இதை போன்ற சிலைகளை செய்து வைத்து கொண்டு ஏன் பாலையும் பன்னீரையும் வீணாக்குகிறீர்கள் என்று கூற, அந்த அந்த உருத்திரகோடி தேசிகர் அருகிலிருந்த ஒரு வேர்க்கடலை அதை எடுத்து கொடுத்து நந்தியம்பெருமானை உண்ணச் செய்தார்கள். திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய நான்காவது குருமகா சன்னிதானம் திருச்செங்கோடு என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்திலே நந்தியம்பெருமானை கடலை சாப்பிட வைத்தார். அந்த நந்தியம்பெருமானுக்கு மட்டுமே அது சற்று விலகி இருக்கக்கூடிய சிவாலயம், கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தனி சந்நிதி. அந்த சந்நிதியிலே மட்டுமே பிரதோஷத்தில் வழிபாடு நடக்கிறது. மூலவராகிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு அந்த திருச்சந்நிதிக்கு எதிரே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷம் கிடையாது. ஆக பிரதோஷம் இல்லாத திருக்கோயில் ஆவுடையார் கோவில் ஒன்று, திருச்செங்கோடு ஒன்று. இந்த அமைப்பிலே நந்தியம்பெருமான் வெளிப்பட்டு அருள் செய்தது பல பல திருத்தலங்களிலே. அந்த வகையிலே நம்முடைய நவகிரக தலத்திலே சுக்கிரன் தலம் என்று சொல்லக்கூடிய திரு கஞ்சனூர் திருத்தலத்திலே அருகம்புல்லை உண்டு நந்தியம்பெருமான் நமக்காக அருள் செய்திருக்கிறார். நந்தி என்று சொன்னாலே இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு திருச்சொல். ஆக நந்தியினுடைய வழிபாட்டை பிரதோஷ வழிபாடு என்று சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். பிரதோஷ வழிபாட்டிலே வைக்கக்கூடிய குறைகள் அத்துணையும் நிறைவேறும், உடல் பிணி நீங்கும், இல்லாத செல்வங்கள் இல்லாத வளங்கள் என்று சொல்லாத அளவுக்கு அனைத்து வளங்களும் செறிவாக நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி அடியேன் இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்ளுகிறேன். மீண்டும் தொடர்ந்து பல செய்திகளை பா காணலாம் என்று சொல்லி அடியேன் இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.